ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம் இன்று உணவில் மீண்டும் சூடுபடுத்துவதால் ஏற்படும் சிக்கல்கள் பற்றி பார்க்கலாம். வைட்டமின் பி சிக்ஸ் மற்றும் பி டுவெல் மிக முக்கியமான வைட்டமின்களாகும். தண்ணீரில் கரையும் வைட்டமின்களில் பி சிக்ஸும் ஒன்று. வைட்டமின் பி சிக்ஸ் கொழுப்பு புரதங்களை உடல் உட்கிரகிக்க உதவுகிறது. புரத அமினோ அமில வளர்ச்சிதை மாற்றம் டிரான்சமினேஷன் எனப்படும். இதற்கு உதவும் கோ என்சைம் பைரிடாக்சல் பாஸ்பேட். இந்த பொருள் வைட்டமின் பி சிக்ஸிலிருந்து பெறப்படுகிறது. வைட்டமின் பி சிக்ஸ் இரத்த உற்பத்தியில் உதவுகிறது. இரத்த சிவப்பணுக்களை உண்டாக்குவதிலும் உதவுகிறது. இதனால் உடலின் நோய் தடுப்பு சக்தி பெருகுகிறது. மத்திய நரம்பு மண்டலத்தின் செயல்பாடுகளுக்கு, குறிப்பாக மூளை தசைகள் போன்றவற்றுக்கு தேவையான வைட்டமின் வைட்டமின் பி சிக்ஸ் ஆகும். தாது பொருட்களை உடல் ஏற்றுக்கொள்ள வைட்டமின் பி சிக்ஸ் உதவுகிறது. வைட்டமின் பி சிக்ஸ் ஜீரண சக்தியை மேம்படுத்துகிறது. உதடுகளின் ஓரத்தில் ஏற்படும் வெடிப்புகள், ஸ்டொமாட்டிட்டிஸ், சில வகை சோகை வியாதிகள் குணமாகவும் வைட்டமின் பி சிக்ஸ் உதவுகிறது. பெண்களின் மாதவிடாய்க்கு முன்பு ஏற்படும் சங்கடங்களை ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம் குணப்படுத்த வைட்டமின் பி சிக்ஸ் உதவுகிறது. வைட்டமின் பி சிக்ஸ் தலைமுடி வளர உதவுகிறது. தினசரி தேவை. இந்தியர்களின் தினசரி பி சிக்ஸ் வைட்டமின் தேவை இன்னும் வரையறுக்கப்படவில்லை. இந்திய உணவுகளில் உள்ள பி சிக்ஸ் அளவுகளும் சரிவர கணிக்கப்படவில்லை. தினமும் புள்ளி ஆறு மில்லி கிராமிலிருந்து இரண்டு புள்ளி ஐந்து மில்லி கிராம் பி சிக்ஸ் போதுமானது என்று கருதப்படுகிறது. ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒன்று புள்ளி மூன்று மில்லி கிராமும், ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கு ஒன்று புள்ளி ஏழு மில்லி கிராமும், பெண்களுக்கு ஒன்று புள்ளி ஐந்து மில்லி கிராமும் பரிந்துரைக்கப்படுகின்றது.
கர்ப்பிணிகளுக்கு ஒன்று புள்ளி ஒன்பது மில்லிகிராமும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு இரண்டு மில்லிகிராமும் தினசரி பரிந்துரைக்கப்படுகிறது. குறைவதால் வரும் பிரச்சனைகள்: நரம்பு தளர்ச்சி, சோகை, வாய்ப்புண்கள், சரும நோய்கள், தலைமுடி உதிர்தல், தசை பலகீனம் முதலியன வைட்டமின் பி சிக்ஸ் குறைவதால் ஏற்படலாம். அதிகம் உட்கொண்டால் ஏற்படும் பிரச்சனைகள்: நரம்பு மண்டல தீவிர பாதிப்பு ஏற்படும். இதனால் நடமாட முடியாமல் போய்விடலாம். எனவே மருத்துவ ஆலோசனை இன்றி வைட்டமின் பி சிக்ஸ் எடுத்துக்கொள்வது தவறு. குறிப்பாக பார்க்கின்சன்ஸ் வியாதி உள்ளவர்கள் வைட்டமின் பி சிக்ஸை டாக்டரின் அனுமதியின்றி எடுத்துக்கொள்ளவே கூடாது. எதனால் அழிகிறது? மற்ற பி பிரிவு வைட்டமின்களைப் போல உணவுப் பொருட்களை சூடுபடுத்துவதால் பி சிக்ஸ் அழிந்துவிடுகிறது. சூரிய ஒளி கூட இந்த வைட்டமின்களை அழித்துவிடும். மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடாதீங்க. சாராயம், தூக்க மாத்திரைகள், உணவில் உள்ள அமிலங்கள், காரங்கள் கூட இந்த வைட்டமின் பி சிக்ஸை அழித்துவிடும். எங்களது இந்த பதிவு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.